Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் என்னென்ன படங்கள்லாம் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது கும்பாரி மூவி. இந்த படத்தை கெவின் ஜோசப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் விஸ்வா, நலீப், மகனா சஞ்சீவி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜனவரி அஞ்சாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி கலந்த ரொமான்டிக் ட்ராமா மூவி. அடுத்து தனுஷ் நடிப்பில் வெளியாகும் கேப்டன் மில்லர் மூவி. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தனுஷ், பிரியங்கா மோகன், சிவராஜ்குமார் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. அடுத்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியாகும் அயலான் மூவி. இந்த படத்தை ரவிக்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சிவகார்த்திகேயன், ராகுல் பிரீத் சிங், யோகி பாபு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்டிபிக் கலந்த டிராமா மூவி. அடுத்து விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாகும் மெரி கிறிஸ்துமஸ் மூவி. இந்த படத்தை ஸ்ரீராம் ராகவன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப், சஞ்சய் கபூர், தினு ஆனந்த் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் கலந்த ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து அருண் விஜய் நடிப்பில் வெளியாகும் மிஷன் சாப்டர் ஒன் மூவி. இந்த படத்தை ஏ எல் விஜய் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அருண் விஜய், எமி ஜாக்சன், நிமிஷா சஜயன், அபிஹாசன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. அடுத்து ஹனுமான்கிற தெலுங்கு மூவி பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி பேன் இந்தியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பிரசாந்த் வர்மா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தேஜா, வரலட்சுமி சரத்குமார், அமிர்தா ஐயர், வெண்ணிலா கிஷோர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து சைந்தவ்ங்கிற தெலுங்கு மூவி பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பதிமூணாம் தேதி பேன் இந்தியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை சைலேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வெங்கடேஷ், ஆர்யா, ஆண்ட்ரியா, ஜெயபிரகாஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஆக்ஷன் கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் வெளியாகும் மலைக்கோட்டை வாலிபன் மூவி. இந்த படத்தை லீஜா ஜோஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மோகன்லால், சோனாலி குல்கர்னி, ஹரிஸ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனவரி இருபத்தஞ்சாம் தேதி பேன் இந்தியா மூவியா தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு பீரியாடிக் கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி.
அடுத்து ப ரஞ்சித் டைரக்ஷன்ல சியான் விக்ரம் நடிக்கும் தங்கலான் மூவி குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனவரி இருபத்தாறு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல சியான் விக்ரம், பார்வதி, பசுபதி, மாளவிகா மோகனன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஜி we Prakash இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. அடுத்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ஷன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கும் லால் சலாம் மூவி குடியரசு தினத்தை முன்னிட்டு ஜனவரி இருபத்தாறு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல ரஜினிகாந்த், விக்ராந்த், விஷ்ணு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஏ ஆர் ரஹ்மான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படங்களை தவிர ஜெயம் ரவியின் சைரன், அருள்நிதியின் டிமாண்டி colony two movie, G V பிரகாஷின் rebel போன்ற படங்களும் ஜனவரி மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. நாம பார்த்த இந்த படங்கள் தான் ஜனவரி மாதம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.